தளபதி பிறந்த நாளுக்கு நாங்கள் வந்து ஒரு சிறப்பாக கொண்டாடணும்னு பேனர் வச்சு பண்றோம். அதுவே ஆள கட்சி எங்க நிர்வாகிகள் எல்லாத்தையும் அடிச்சு, இவர் தான் எங்க ஒன்றிய செயலாளர்.
பாதிக்கப்பட்டவர் இவரு.
ஆளுங்கட்சியோட அதிகாரத்துல எங்க நிர்வாகியை அடிச்சு
தளபதியோட பிறந்த நாளுக்கு வந்து நாங்கள் அப்போ தான் பேனர் வச்சோம். எங்களை வந்து தகாத வார்த்தையில் பேசி எங்களை அடித்து
அடிச்சா நாங்க ஓட்டுமா? இன்னைக்கு வந்திருக்கிறாருல, இன்னைக்கு வந்து நிக்கிறாருல களத்துல. இதுதான் நாங்க 200 ரூபாய்க்கு வர கூட்டம் இல்ல, தலைவனை நம்பி வந்து எங்கேயா இருந்தாலும் வருவோம். இதை நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. ஏதோ 100 பேர் கூப்பிட்டு வந்து நீக்கி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. இன்னைக்கு சென்னையே சம்பிச்சுட்டு போயிடுச்சு. மக்களுக்காக வீடு தேடி தொண்டரை போய் பார்த்த தலைவர் எங்க தலைவர் மட்டும்தான். எங்க தலைவனுக்காக இங்க இல்ல, மதுரையில வச்சாலும் சரி, டெல்லி கோட்டைக்கு போனாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் எங்க தலைவருக்காக நாங்க போவோம். உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி எங்க மாவட்ட செயலாளர் பரணி அண்ணன் தலைமையிலும் கழக இணைச் செயலாளர் கே மோகன் அவர்கள் தலைமையிலும் நாங்கள் உளுந்தூர்பேட்டையிலேருந்து வந்திருக்கோம். இது
பனையூர்லேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பனையூர் பண்ணையாருங்கிறாரு வெளியில வந்துட்டாரு.
இன்னைக்கு வெளியே வந்துட்டோம். இன்னைக்கு வெளியே வந்துட்டோம். அவர் பல வருஷமா வெளியே வந்துட்டாரு. இவங்க நாங்க வெளியே வரல அப்படின்ட்டு அவங்களால எதுவும் செய்ய முடியல. இன்னைக்கு 24 பேருக்கு சாரிமான்னு சொன்னாங்கல்ல, ஒரு அஜித்குமாருக்கு சாரிமான்னு போன் பண்ணி வீடியோ காலில் பேசுறீங்க. துணை முதலமைச்சர் இவர் முதலமைச்சர் ஆடியோ காலு, துணை முதலமைச்சர் வீடியோ கால். மக்களுக்காக வீடு தேடி தொண்டரை போய் பார்த்த தலைவர் எங்க தலைவர் மட்டும்தான் நேரடியா. இன்னைக்கா அவரு அஜித்குமாருக்கு மட்டுமே நீதி கேட்கல. 4 வருஷத்துல கடந்த 24 பேர் நடந்திருக்கல, அவங்கள மேடையில ஏத்தி அவங்களுக்கு நேற்று சந்திச்சு உங்களுக்கு நியாயம் கிடைக்கிறது உங்க மகனாகவும் தம்பியாகவும் அண்ணனாகவும் நான் இருக்கேன்னு நேற்று ஒரு வார்த்தையை அவங்களுக்கு உறுதியை கொடுத்துட்டு உத்தரவாதம் கொடுத்துட்டு இன்னைக்கு அவங்கள ஏற்றி மேடையில் நிற்க வச்சுட்டாரு. இதுவே பெரிய, இதுதான் எங்களோட முதல் ஆர்ப்பாட்டம். இதுவே இவ்வளோ பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதை நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. ஏதோ 100 பேர் கூப்பிட்டு வந்து நீக்கி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. இன்னைக்கு சென்னையே சம்பிச்சுட்டு போயிடுச்சு. எங்களை எல்லாத்தையும் வர விடாம எங்கெங்கேயும் நிறுத்தி மண்டபத்தில் அடைக்கிறாங்க, பஸ் விட்டு நிறுத்துறாங்க. ஆனா அதை தன்னை மீறி எங்க தலைவனுக்காக இங்க இல்ல, மதுரையில் வச்சாலும் சரி, டெல்லி கோட்டைக்கு போனாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் எங்க தலைவனுக்காக நாங்கள் போவோம். இது கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்டம் அனைத்து நிர்வாகிகள் சார்பாக நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ஏன்னா இப்போ வந்து 2026 தான் முதல் தேர்தல், தனித்து வேற போட்டியிடுறேன்னு இருக்கு. டிஎம்கே மீறி வின் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? அவங்களோட கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கு.
கண்டிப்பா எங்களுக்கு மக்கள் கூட்டணி இருக்கு. நாங்க ஏ டீமையோ பி டீமையோ சி டீமோ எதுவும் இல்லை. எங்களுக்கு யாரும் நம்பி வரல. எங்க தலைவரை நம்பி வரவங்களுக்கு நாங்கள் ஆட்சியிலையும் பங்கு கொடுப்போம், அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்போம்னு எங்க தலைவர் மாநாட்டிலே சொல்லிட்டாரு. அதனால நாங்கள் யாரையும் நம்பி இல்லை. எங்க தலைவனை எங்க மக்களை நம்பி நாங்கள் நிக்கிறோம். எங்க தலைவனை ஆமா அமராசனத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கறது எங்க முதல் வேலை. ரசிகனா இருந்து கைத்தட்டி படம் பார்த்து விசில் அடிச்சு எங்களை இன்னைக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து எங்க சமுதாயத்துல ஒரு பொறுப்பு கொடுத்து எங்களை வளர்த்து விட்டுக்கிறாருல, அவரை நாங்கள் உட்கார வைக்கிறது மட்டும்தான் எங்க முதல் வேலையே. எங்களுக்கு வேற எதுவுமே முக்கியமே இல்லை.
ஆனால் உங்களை பிஜேபி பி டீம் சொல்கிறாங்களே,
அவங்களுக்கு வெளிச்சம் படணும், மீடியா வெளிச்சம் அவங்க மேல படணும், அவ்வளவுதான். எங்களை வச்சு அவங்க ஏதோ தமிழ்நாட்டில் ஏதோ காலம் ஒண்ணு அப்படின்னு நினைக்கிறாங்க. நாங்க இருக்கிற வரைக்கும், எங்க தளபதி இருக்கிற வரைக்கும் இங்க தமிழ்நாட்டில் மலரவே மலராது.
நிறைய பேர் இப்போ டிஎம்கேல இப்போ vijay சாரோடைய அந்த சினி ஃபீல்டு இருக்குல்ல, அதில் இருக்க நிறைய பேரை வந்து எதிர்ப்பாக பேசுறது எப்படி பார்க்குறீங்க? ரொம்ப காட்டமாக விமர்சனம் வைக்கிறாங்க.
தளபதி வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர். அவரோட பேர் சொல்லி நம்ம வளர்ச்சி அடையலாம். இப்போ நான் சும்மா அவங்க பேர் யூஸ் பண்ணலாம், அவங்களுக்கு யாருன்னே தெரியல ஃபர்ஸ்ட் மீடியாவுக்கு. இப்போ போஸ் வெங்கட் இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவங்க பேசுறதெல்லாம் ஐயோ எங்க தளபதி பேசிட்டாங்கன்னா 4 பேர் மீடியால பார்க்கறதுக்காக, அவங்க மீடியா வெளிச்சு அவங்க மேலே படுறதுக்காக பண்றாங்க. அதெல்லாம் எங்களுக்கு பொருட்டாவே நாங்கள் எடுத்துக்கல. நீ என்ன வேணாலும் பேசிக்க, ஆபாசமா பேசுற. இது ஒரு கூட்டத்தில் வச்சு எங்க கட்சியோட கழக பேச்சாளர்களோ தொலைக்காட்சியிலையோ எதுலாச்சும் தவறா ஒரு வார்த்தை கூட பேசிருக்க மாட்டாரு. அண்ணா லயாரமணி ஒரு நாளைக்கு ஒருத்தர மரியாதை கூட பேசிட்டாருன்னு எங்க தளபதி கண்டனம் தெரிவிச்சார். கூப்பிட்டு, எப்பா மேடையில பேசாதீங்க, யாருக்கா இருந்தாலும் அதான் மாநாடு சொன்னாரு, டீசன்ட் பாலிடிக்ஸ் தான் பண்ணும் அப்படின்ட்டாரு. அதனால நாங்கள் அதை பற்றியே பொருட்டா எடுத்துல. அவங்க எது வேணாலும் பேசிட்டோம், அவதூறுகளை தூக்கி வைக்கிட்டோம். ஒன்றும் இல்லை. எங்க ஒன்றியத்துல தளபதி பிறந்த நாளுக்கு நாங்கள் வந்து ஒரு சிறப்பாக கொண்டாடணும்னு பேனர் வச்சு பண்றோம். அதுவே ஆள கட்சி எங்க நிர்வாகிகள் எல்லாத்தையும் அடிச்சு அடிச்சு எங்க மாவட்ட செயலாளர்
தாக்கப்பட்ட ஒன்றிய நிர்வாகி பின்னாடி தான் இருக்காரு. ஒன்றிய நிர்வாகி பின்னாடி தான் இருக்காரு. இப்போ பாதிக்கப்பட்டவர் இவரு.
இவர் தான் எங்க ஒன்றிய செயலாளர். இவரு பிறந்த நாளுக்கு நாங்கள் யாரும் என்னங்க பண்றோம்? மக்களுக்கு அன்னதானம் போடுறோம், நோட்டு புக்கு மாணவர்களுக்கு கொடுக்குறோம். இது கூட நாங்கள் பண்ணக்கூடாதா?
திமுக நிர்வாகியால் தாக்கப்பட்டவர்.
அப்ப ஆளுங்கட்சியோட அதிகாரத்துல எங்க நிர்வாகியை அடிச்சு இது பண்ணி நீங்க சட்டப்படிமா நாங்கள் நடவடிக்கை எடுக்க தான் போறோம். அதனால எங்களை அடிச்சா நாங்கள் ஓட்டுமா? இன்னைக்கு வந்திருக்கிறாருல, இன்னைக்கு வந்து நிக்கிறாருல களத்துல. இதுதான் நாங்க 200 ரூபாய்க்கு வர கூட்டம் இல்ல, தலைவனை நம்பி வந்து எங்கேயா இருந்தாலும் வருவோம்.
என்னாச்சுன்னா எதனால அந்த மாதிரி ஒரு விஷயம்?
தளபதி கட்சி ஆரம்பித்த நாளில் இருந்து முதல் மாநாட்டிற்கு வந்து நம்ம உளுந்தூர்பேட்டை தொகுதியில் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்டம் உளுந்தூர்பேட்டை கிழக்கு ஒன்றியத்தில் பேனர் வச்சோம். மாநாட்டுக்கு ஒரு 100 பேர்த்த கூட்டிகிட்டு மாநாட்டுக்கு வந்தோம். அதே அந்த ஆளுங்கட்சி திமுக அந்த நேரத்தில் எங்கள் ஊரில் அந்த உளுந்தூர்பேட்டை சேர்மன் அவர் வந்து திமுக காரங்களை ஒரு 100-200 பேர்த்த அவர் இட்டுக்கிட்டு இந்த மாநாட்டுக்கு யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு 150 பேர்த்த 2 பஸ் வச்சு 100 பேர்த்த இட்டுக்கிட்டு ஏற்காடு போகிறாரு. அங்கே போயிட்டு உங்களுக்கு எல்லாமே நான் பண்ணுறேன், அந்த மாநாட்டுக்கு யாரும் போகக்கூடாது, தடுத்து நிறுத்தணும் அப்படின்ட்டு 2 பஸ் வச்சு இட்டு போனார். ஆனால் அங்கே யாரும் போகலை. நம்ம மாநாட்டுக்கு நம்ம நிர்வாகி எல்லாமே வந்தாங்க. மாநாட்டுக்கு சிறப்பாக முடித்து எல்லோரும் பொறுப்பாக கொண்டு வீட்டில் ஒப்படைச்சோம். அதுக்கு பிறகு தீபாவளி வாழ்த்து சொல்லி ஒரு பேனர் வச்சோம். அது அவங்களுக்கு பிடிக்கல. அதையும் போலீஸ் விட்டு அதை கீச்சாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தது கார்த்திகை தீபம் வந்துச்சு. அதுக்கு வாழ்த்து சொல்லி அதுக்கு ஒரு பேனர் வச்சோம். அதுக்கும் போலீஸ் விட்டு நைட்டில் கீச்சாங்க. அதுக்கு பிறகு எல்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நம்ம தளபதி நிகழ்ச்சிக்கு ஒரு ஒரு பேனர் வைக்கும்போது அது ஆளுங்கட்சி இருக்கும்போது அவங்க எல்லா பேனரும் கீச்சிட்டே இருந்தாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 50-50 அடியில் ஒரு 10-15 பேனர் அடிச்சிருப்போம். எல்லா பேனரும் கீச்சாங்க. தளபதியோட பிறந்த நாளுக்கு வந்து நாங்கள் அப்போ தான் பேனர் வச்சோம். பேனர் வச்சோடனே அவங்க ஆப்போசிட்டாக இந்த வழியாக மினிஸ்டர் வராரு அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த வழியாக பேனர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேனர் வைக்க வேணாம்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் பேனர் வச்சோம். வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு அவங்க ஒரு பேனர் வைக்கிறாங்க எங்களுக்கு ஆப்போசிட்டாக. எப்போ நம்ம ஒரு நிகழ்ச்சிக்காக தான் நம்ம பேனர் வைப்போம், அவங்க அனாவசியமாக ஒரு பேனர் வைப்பாங்க. பேனர் வச்ச உடனே வச்சுட்டு முடிஞ்சிச்சு. நாங்கள் ஒரு 11 மணிக்கு போய் கொடி நட போனோம். நாங்கள் கொடி நட போகிறோம்னு சொல்லி எங்களை வந்து தகாத வார்த்தையில் பேசி எங்களை அடித்து பெரிய பிரச்சனையாகி எஃப்ஐஆர் வரைக்கும் போயிடுச்சு. ஒன்றுபட்ட சேர்மேன் அவர் அடியாளுங்கள் ஒரு 10 பேர் எல்லாமே கஞ்சா தான், கஞ்சா பார்ட்டி அந்த மாதிரி சரக்கு, இந்த கவர்மெண்ட் பொருள், அந்த ஸ்டெம்பு இதெல்லாம் இப்போ விளையாடுறதை கொடுத்தாங்களே அந்த பொருள் வச்சு எங்களை எல்லாம் தாக்கி பெரிய ஒரு விபத்து ஏற்படுத்துது. படுத்தி அவர் சரி இதெல்லாம் என்ன ஆகிட போகுது, நம்ம ஆளுங்கட்சி தானே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் கொஞ்சம் ஒரு இந்த மாதிரி வேலைலாம் செஞ்சார். ஆனால் இந்த இடத்துல இந்த பிரச்சனை இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கல. நம்ம தலைவர் தளபதி இறங்கினார், ஃபோனில் பேசினார், புஷியானந்த் வந்தார், எங்களை நலம் விசாரிச்சார், ஹாஸ்பிட்டலுக்கு வந்தார், கள்ளக்குறிச்சி வந்தார், எங்கள் மாவட்ட செயலாளர், நம்ம கட்சி தொண்டர்கள் எல்லோரும் வந்து முன்னே நின்று இது நல்லா கொஞ்சம் ஒரு மீடியாவையும் கொண்டு போனார், பத்திரிகையாளர்களெல்லாம் கொண்டு போனாங்க. பெரிய நியூஸ் ஆச்சு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாமும் பெருசாக நியூஸ் ஆனோடனே அவர் கொஞ்சம் பயம் வந்து போச்சு. பயம் வந்து இப்போ நாங்கள் நம்ம அட்வொகேட் தாவேகோட அட்வொகேட் டீமெல்லாம் இறங்கி இந்த கேஸை கொஞ்சம் எடுத்து பெருசாக நடத்தி அவங்கள எஃப்ஐஆர் போட்டு ஒரு 8 பேர் எஃப்ஐஆர் போட்டாச்சு. 2 பேர் ரிமாண்ட் பண்ணாங்க. ரிமாண்ட் பண்ணி இப்போ எல்லாமே இப்போ தலைமறைவாக இருக்காங்க. இப்போ தளபதி பிறந்த நாள் விடிஞ்சால் தளபதியோட பிறந்த நாள் பேனரெல்லாம் கீச்சிட்டாங்க. இப்போ அது வரைக்கும் இன்னும் ஊருக்குள்ளேயே வரல. இந்த திமுக சேர்மேன் அவங்க பசங்க யாருமே வெளியே வரல, அவங்க அடியாளுங்கள் யாருமே இன்னும் ஊருக்குள்ளே எங்கேயுமே வரல, தலைமறைவாக தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம தமிழக வெற்றிக்காக நம்ம சிறப்பாக செயல்பட்டு நம்ம தொண்டர்களை யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஒரு தைரியமாக நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லி தலைவர் எங்கள்கிட்ட நேரில் ஃபோன்லேயே பேசினார், தளபதி பேசினார். நீங்கள் பயப்படாதீங்க, உங்கள் உடம்பை சரி பண்ணிங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொன்னார். எங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தாரு. அந்த தைரியத்தைப்படி தான் நாங்கள் எல்லாம் நடத்திட்டு செஞ்சுட்டு வரோம். பயப்படாமல் இப்போ நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். எல்லாமே இன்னும் நம்ம டீமில் இருக்கோம், எல்லாமே எதுக்கும் பயப்படல, தைரியமாக நம்ம கட்சி நம்மளை கைவிடாது அப்படின்னு ஒரு தைரியத்தில் இல்லை அதை செஞ்சு எங்களுக்கு ஒரு சிறப்பாக ஒரு தைரியத்தை கொடுத்தாரு எங்கள் தலைவர். எங்கள் தலைவருக்காக நாங்கள் எதுவும் செய்ய தயாராக இருக்கோம், எதுக்கும் பயப்பட மாட்டோம். எங்கள் தலைவரோட நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. வருகின்ற அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்கள் தலைவர் தான் சிஎம் ஆகும். அதுக்கு நாங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருந்து அது பாடுபட்டு நாங்கள் சிஎம் ஆகும் வரை நாங்கள் போராடுவோம். போராடி நாங்கள் வெற்றி பெற செய்ய வைப்போம்.